One point for Young Bulls. விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் விளையாண்டு கொண்டிருக்கும் வீரத்தமிழன் மற்றும் யங் புல்ஸ் இரு அணிகளுக்கும் விளையாட்டு கமிட்டியின் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப விறுவிறுப்பாக ஆட்டம் போயிட்டு இருக்கு.
வெற்றி கோப்பை யாருக்கு என்ற நோக்குடன் இரு அணிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இரு அணி விளையாட்டு வீரர்கள் இருவருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வீரத்தமிழன் மற்றும் யங் புல்ஸ் இரு அணிகளும் last four minutes, last four minutes, last four minutes, last four minutes. ஏய் கொஞ்சம் ஏய் கடைசி நான்கு நிமிடங்கள் உள்ளன.
ப- ஐந்து பாயிண்ட் கடைசி நாலு நிமிஷம் இருக்குது. அஞ்சு பாயிண்ட் முன்னிலையில் யங் புல்ஸ் ஓடைமறிச்சான்.
Four minutes. வீரத்தமிழர்கள் மற்றும் யங் புல்ஸ் டீம் இரு சவுண்ட குறைப்பா மைக்ல, ஏன் சவுண்ட கூட்டி கூட்டி வைக்கீங்க? இரு அணிகளும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் விளையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். இரு அணி வீரர்களும் எங்களுக்கு நீங்கள் சளைத்தவர்கள் அல்ல, உங்களுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்று நோக்குடன் விளையாடி கொண்டிருப்பது பார்வையாளர்களுக்கு உற்சாகத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றது.
இல்லையா?
வெற்றி கோப்பை யாருக்கானது? அதை இன்னும் சற்று நேரத்தில் நிரூபிக்கும்படி விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள் யங் புல்ஸ் டீம் மற்றும் வீரத்தமிழன் இரு அணிகளும். வீரத்தமிழன் அணியின் கபடி விளையாட்டு வீரர் யங் புல்ஸ் டீம் கோட்டைக்குள் கடைசி மூன்று நிமிடங்கள், last three minutes to play, கடைசி மூன்று நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. இருக்கும் இந்த குறைவான நேரத்தை தங்களுக்கு சாதகமாக வெற்றி கொள்ளும் அந்த அணி யார்? கடைசி மூன்று நிமிடங்களை சாதகமாக்கிக் கொண்டு வெற்றி கோப்பையை பிடித்துக் கொள்ளும் அந்த அணி யார் என்பதை ஒரு உச்சக்கட்ட சுறுசுறுப்பும் ஒரு விறுவிறுப்பும் கலந்த சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் கலந்த இந்த விளையாட்டு மிகவும் அருமையாக உள்ளது. அனைத்து கபடி விளையாட்டுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். Third raid for Veeratamilan to defeat Young Bulls team. இரு அணிகளும் விறுவிறுப்புடன் விளையாண்டு கொண்டிருக்கும் இந்த இறுதி சுற்றின் விளையாட்டில் வெற்றி கோப்பை யாருக்கானது? இதோ தெரிவித்துக் கொள்கிறோம். Third raid, third raid.
Third raid. Two point. Two point.
இப்பொழுது ஓடைமறிச்சான் அணி வெற்றி பெற்றுள்ளது. Young bulls, young bulls, young bulls வெற்றி.
இதோ புனித மிக்க தேவாலயத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழாவையும் இருபத்தி ஆறாம் ஆண்டு துவக்க விழா திருவிழாவின் பத்தாம் திருநாள் அன்று நமது ஓடைமரிச்சான் சேர்ந்த யங் புல்ஸ் டீம்.